ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் mannarkudi ponnu வித்யா. இன்னைக்கு என்ன வீடியோன்னா, நீங்கள் எல்லாருமே ஆவலோட கேட்ட க்ரீன் ஜூஸோட ரெசிபியோட தான் வந்திருக்கேன். நம்ம வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஹேர் க்ரோத் வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணது க்ரீன் ஜூஸ் ரெசிபி போடுங்க, க்ரீன் ஜூஸ் ரெசிபி போடுங்கன்னு. அது வந்து ஒரு மேஜிக்கல் ஜூஸ்ன்னு தான் சொல்லணுங்க. ஏன் அப்படின்னா, நான் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஹேர் கட் பண்ணேன். அப்போ என்னோட முடி ஷார்ட்டாக இவ்வளோ ஷார்ட், அப்போ என் முடி வந்து இவ்வளோ இருக்கும். நான் ஹேர் கட் பண்ணி என்னோட முடி இவ்வளோ தான் இருந்துச்சு. இந்த ஒரு பின்னல் கூட என்னால் பின்ன முடியாது, பின்னி போட முடியாது, அந்த அளவுக்கு இருந்தது. ஒரே வருஷத்துல ஒரு 10 பின்னல் கிட்ட போடுற அளவுக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அந்த மேஜிக் ஜூஸ் தான் காரணம். அது வாரத்தில் 3 நாள் கண்டிப்பாக குடிச்சிங்க அப்படின்னா எவ்வளோ முடி கொட்டுறவங்களுக்கோ அந்த முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகி ஆட்டோமேட்டிக்காக வளர ஆரம்பிச்சிடும். முடிங்கிறது நமக்கு வளர்ந்துக்கிட்டு தாங்க இருக்கும். முடி கொட்டுறதுனால நமக்கு முடி வளர்றது தெரியாது. நமக்கு முடி கொட்டுறது ஸ்டாப் ஆயிட்டு அப்படின்னாலே வளர்றதை நம்ம கண்கூட பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கொட்டுறதுக்கு தான் ஏதாவது வந்து நம்ம வழி பண்ணணும். அதுக்கு வந்து அந்த ஜூஸ் குடித்தோம் அப்படின்னா அந்த ஜூஸில் வந்து நெல்லிக்காய், புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்க்கறதுனால நமக்கு நிறையா நம்ம உடம்புல அயன் சத்து வந்து பற்றாக்குறையே தீர்க்குது. அதனால வந்து நம்ம முடி வந்து ஆட்டோமேட்டிக்காக கொட்டுறது நின்றுடும். நமக்கு சத்து முக்கியமான காரணமே சத்து பற்றாக்குறையினால தான் வந்து நம்ம முடி கொட்டுறது வந்து ஸ்டாப் ஆகுது. நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்க, நல்லா ஃபுட்டாக எடுத்துக்கிட்டீங்க, அந்த மாதிரி இந்த ஜூஸ் வந்து கருவேப்பிலை, நெல்லிக்காய் இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஹேர் ஃபால் வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். இதுதான் வந்து சயின்ஸு. இது இல்லாமல் கண்ட கண்ட எண்ணெயும் தடவுனா வந்து முடி வந்து அதிகமாக வளரும், கொட்டுறது நிற்கும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வந்து அது எந்த அளவில் உண்மைன்னு தெரியலை. சில பேர்லாம் 500 1000 கொடுத்தெல்லாம் வாங்கி தடவுறாங்க. நம்ம எந்த அளவுக்கு உள்ள இன்டேக் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம முடி வந்து கொட்டுறது ஸ்டாப் ஆகி நமக்கு வளர ஸ்டார்ட் ஆகும். அது வந்து 1000 500க்கு எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணி அதில் தான் ஸ்டாப் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு அந்த அளவில் நம்பிக்கை கிடையாது. சில பேருக்கு அது மாதிரி இருக்கும் போல், அதனால தான் அவங்களாம் அவ்வளோ கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. பட் நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, உள்ளே எடுக்கிற இன்டேக் வந்து நல்லா சத்தானதாக எடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஹேர் ஃபால் வந்து கம்மியாகும். அதுதான் நான் வந்து என்னோட லைஃப்பில் நான் வந்து ஃபேஸ் பண்ணதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான். அதனால அந்த க்ரீன் ஜூஸோட ரெசிபி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சரி அதை இன்னைக்கு இப்போ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே எடுத்துட்டேன். பட் இன்னைக்கு தான் இன்ட்ரோ கொடுக்குறேன். வாங்க, அது எப்படின்னு யூஸ் எப்படி பண்ணுறேன், ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் பெரிய கப்பை சுற்றுற வேலையெல்லாம் கிடையாது. பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா, ஹேர் ஃபாலுங்கிற பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குது, சின்னவங்க பெரியவங்க இப்போ வயசானவங்கன்னு. அதனால கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமான்னு கேட்குறீங்க, கண்டிப்பாக கொடுக்கலாங்க. இந்த ஜூஸை கொடுத்தோம் குழந்தைங்களுக்கு அப்படின்னா எதிர்ப்பு சக்தி உருவாகும். அடிக்கடி இந்த சளி பிடிக்கிறது பிள்ளைங்களுக்கு, அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாமல் போகிறது, அந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கும். என் பையனுக்கெல்லாம் நான் 1.5 வயசுலேருந்து கொடுக்குறேன். அதனால குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக பயப்படாமல் கண்டிப்பாக கொடுக்கலாம். எதிர்ப்பு சக்தியையும் இது வந்து நம்ம உடம்புல இருக்க கெட்ட கழிவையும் வந்து வெளியேற்றி நமக்கு வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்களுக்கு எதிர்ப்பு சக்தி வந்து கருவேப்பிலை, இது நெல்லிக்காயெல்லாம் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குறது. அதனால நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா
2 நெல்லிக்காய், இது பெருசாக இருக்கிறதுனால 2 நெல்லிக்காய் போதும். நம்ம சின்னதாக இருந்ததுன்னா 3 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு கட்டு புதினா எடுத்துக்கோங்க.
கருவேப்பிலை ஒரு நம்ம இதை உருவணும் அப்படின்னா நம்ம கைப்பிடியால் 2 கைப்பிடி வர அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது மூணு தான் வந்து இந்த ஜூஸுக்கு முக்கியமானது. இதை வந்து இப்போ உங்களுக்கு ஆஞ்சிட்டு காமிக்கிறேன். கருவேப்பிலை, புதினா, 2 நெல்லிக்காய். இங்கே பாருங்கள், இப்படி நம்ம கையால் பிடிச்சி இப்படி பிடிக்கிறோமா, பிடிச்சோம்னா 2 புடி இருக்கணும். அந்த அளவுக்கு புதினா. கருவேப்பிலையும் அதே மாதிரி பிடிச்சா 2 புடி இருக்கணும். இந்த மாதிரி பிடிச்சா 2 புடி, அந்த அளவுக்கு ஒரு ஆளுக்கு கரெக்டாக இருக்கும். இவ்வளோ குடித்தாதான் அது எஃபெக்டிவாக இருக்கும். கம்மியாக குடித்தா எஃபெக்டிவாக இருக்காது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், 2 நெல்லிக்காய். இதை வாஷ் பண்ணி காமிக்கிறேன்.
நெல்லிக்காவை கழுவிட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுறதை விட இன்னும் நல்லா குட்டியாக கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக மஞ்சிரும். ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸி ஜாரில் போடுறப்ப கீழே வந்து நெல்லிக்காவையும் அதுக்கு மேலே வந்து புதினாவையும் கருவேப்பிலையும் போடுங்க. ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் அரைப்படும். புதினா கருவேப்பிலாம் பார்க்க தான் நிறையா இருக்க மாதிரி இருக்கும், அடிச்சிங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்கும். அப்புறம் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மைய வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இப்போ எப்படி காமிக்கிறேன் அந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. புதினாவும் கருவேப்பிலையும் நல்லா மைய அரைஞ்சிரும். நெல்லிக்காய் அரைக்கிறது தான் கஷ்டம். அதனால தான் வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் வடிகட்டியை வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு நல்லா நம்ம அந்த சக்கையை புழிஞ்சு வடிகட்டி முடியுதோ அந்த அளவுக்கு வடிகட்டி எடுத்துக்கணும். இது வந்து ஒரு 200 ml இந்த 2 நெல்லிக்காய், ஒரு 2 புடி கைப்பிடி வந்து கருவேப்பிலை, 2 கைப்பிடி புதினா போட்டு அரைக்கிறது வந்து ஒரு ஆளுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளர்லாம் குடித்தோம்னா வந்து நமக்கு அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காதுங்க. நல்லா வந்து ஒரு 200 ml 250 ml 1/4 litre இருக்க அளவுக்கு குடித்தாதான் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். மறுபடியும் நல்லா புழிஞ்சி அந்த சக்கையை மறுபடியும் ஒரு தடவை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு மறுபடியும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி, ஒரு அரை டம்ளர்னால் எவ்வளோ அரைக்க ஈஸியாக இருக்க அளவுக்கு தண்ணி ஊற்றி ரெண்டாவது தடவை நல்லா அரைச்சி நல்லா வடிகட்டிக்கோங்க. அந்த சக்கை வந்து என்னை ஆளை விடுங்கடா சாமி அப்படிங்கிற அளவுக்கு நல்லா அந்த சக்கையில் எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு வடிகட்டிக்கணும். நான் எப்படி வீடியோவில் எந்த அளவுக்கு வடிகட்டியிருக்கேன்னு பாருங்கள். நல்லா வடிகட்டி எடுத்துட்டோம்னா இது வந்து வீடியோவில் பார்க்க கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு 200லேருந்து 250 ml இருக்கும். ஒரு டம்ளர் அரை டம்ளர் குடித்தாலும் அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காதுங்க. நல்லா 200 250 குடித்தோம்னா கண்கூடாக நம்ம ரிசல்ட் பார்க்கலாம். வாரத்தில் 3 நாள் குடிங்க, ஒரு 3 மாதத்துக்கு குடிங்க. உடனே நிற்கும்னு நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத நீங்களே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாய் குடிக்கிறப்ப கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் அப்புறம் பழகிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.